அந்த காலத்தில் எங்கள் பாட்டி காலம், எங்களுக்கெல்லாம் தெரியாது, அவங்க சொல்லி எங்களுக்கு தெரியும். 40கள் வரலேருந்து 50கள்னு நினைக்கிறேன். திரைப்படங்களில் பாட்டுக்கள் கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே ஒரு பாட்டு. எப்படித்தான் அந்த காலத்தில் பொறுமையாக பார்த்தாங்களோ தெரியலை. ஒரு வேளை அந்த காலத்தில் எந்த ஒரு பொழுதுபோக்கும் இல்லாததுனால, அது ஒன்று தான் பொழுதுபோக்குங்கிறதுனால பார்த்துருக்கலாம் பொறுமையாக. அதையெல்லாம் உடச்சி எரிஞ்சு பராசக்தியின் அருளால், பராசக்தி மூலியமாக நமக்கு கிடைத்த அன்பு மகன் அவர்கள்தான் நம்ம ஐயா சிவாஜி கணேசன். அவங்க நடிப்பு சொல்லி முடியாது. எந்த படத்தில் சொல்கிறது, எதை சொல்கிறது, எப்படி சொல்கிறது முடியாது. இந்த 75 கால வரலாற்று சாதனையை முறிக்க இதுவரை யாரும் பிறக்கலை, இனிமேலும் யாரும் பிறக்க போகிறதில்ல. ஆனால் 80க்கு பிறகு உள்ளவங்கெல்லாம் அவர் நடிப்பை மிகையான நடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படித்தாங்க நடிக்கணும். அந்த காலத்தில் அப்படித்தான் நடிக்கணும். அந்த காலத்தில் அந்த மாதிரி நடிக்கிறதுக்கு ஆளே இல்லை. இப்போவும் அந்த காலத்து படங்களை பார்த்தோம்னா இப்போ உள்ள படமெல்லாம் எனக்கு பிடிக்கல. இந்த காலகட்டத்தில் அவர் பிறந்திருந்தாலும் இன்று உள்ள நடிகர்களையெல்லாம் மிஞ்சி இருப்பார். மிகையான நடிப்புன்னு சொல்லாதீங்க. அவர் நடித்த பாவரிசை படங்கள்லாம் எங்கள் அம்மம்மா எனக்கு கதை கதையாக சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நாங்கள் சின்ன குழந்தைங்க. அவங்க கதை சொல்லும்போது, அவங்க சொல்லும்போதே சிவாஜி அழுகிற காட்சியை சொன்னால் எங்களுக்கு அழுக வரும். அவர் சிரிக்கிற காட்சியை சொன்னால் எங்களுக்கு சிரிப்பு வரும். மனதோடு ஒன்றி போயிருச்சு அந்த கதைகள்லாம். அதுக்கு பிறகு என் கல்யாணத்துக்கு பிறகு தான் அந்த காலத்து படங்களை எல்லாம் நான் பார்க்க ஆரம்பித்தேன். சிவாஜி கணேசன் படங்களாத்தையும் பார்க்க ஆரம்பித்தேன். தியேட்டரில் வராட்டாலும் கேசட்டை வாங்கி போட்டு பார்க்க ஆரம்பித்தேன். அதே மாதிரியே சிவாஜி அழுதா நானும் அழுவேன், சிவாஜி சிரிச்சா நானும் சிரிப்பேன். அந்த காலத்து படங்களில், சரித்திர படங்களில் அவர் நடித்தது மாதிரி யாருமே நடிக்க முடியாது. அதில் மெயினாக எனக்கு ரொம்ப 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 எத்தனையோ படங்கள் பிடித்தாலும் ரொம்ப ரொம்ப மனசில் பிடிக்கிற ஃபஸ்ட் இடத்துல இருக்கிற படம் கர்ணன். அந்த கர்ணன் படத்தில் நிஜமாகவே வாழ்ந்து காட்டினார் நம்ம சிவாஜி ஐயா.
கர்ணன்னா இப்படித்தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு நினப்பு இது வரைக்கும் இருக்குது. இது வரைக்கும் அந்த படத்தை ஒரு 1000 தடவைக்கு மேலேயே நான் பார்த்துருக்கேன். எத்தனை தடவை பார்த்தாலும் உக்காந்த இடத்த விட்டு எந்திரிக்காமல் முழுசும் பார்த்துட்டு தான் அதை விட்டு எந்திரிப்பேன். அதில் இருக்கிற பாட்டுக்கெல்லாம் இருக்கே, அதுலேயும் உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது அந்த பாட்டு இப்பவும் நான் அடிக்கடி போட்டு கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்சமான பாட்டு. மனசில் எவ்வளவு பாரம் இருந்தாலும் அந்த பாட்டை நினச்சி பார்த்தோம்னா அதை விடவா கஷ்டம் நமக்கு அப்படின்ட்டு நம்ம கஷ்டம் குறைஞ்சது மாதிரி இருக்குங்க. இந்த காலத்தில் உள்ளவங்க நல்லா தான் நடிக்கிறாங்க. அது இந்த காலத்தில் உள்ளது. இதே காலத்தில் சிவாஜி ஐயா இருந்திருந்தா அவங்களே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு நடிப்பார். அந்த அளவுக்கு நடிப்பு திலகம், நடிகர் திலகம். அவரை புகழ்வதற்கே வார்த்தை வரலங்க. ஒன்றா ரெண்டா எத்தனை படத்தை தான் புகழ்ந்து பேச முடியும்? பேசிக்கிட்டே இருக்கலாம். அது வாழ்க்கை முழுவதும் பேசிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு டயம் இல்லை. பராசக்தியில் தொடங்கின அவருடைய சினிமா வாழ்க்கை படையப்பாவோடு முடிஞ்சிருச்சு. ரெஸ்ட் எடுக்க போயிட்டார் கடவுள்கிட்ட. இன்னும் சொல்கிறேன்.